ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு mashroom கிரேவி உங்களுக்காக. ஒரு கடாயில் நெய் ஊற்றிக்கோங்க. அது கூட கொஞ்சம் ஆயிலும் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், இல்லை அப்படின்னா வெறும் ஆயில் மட்டும் ஊற்றினாலும் ஓகே தான். அது ஹீட் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது கூட பட்டை கிராம், ஏலக்காய், கிராம்பு, சோம்பு, சீரகம் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பொரிய வைக்கணும். ஸோ நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அது கூட 4 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாய் வந்து உங்களோட காரத்திற்கு ஏற்ப தான். அதுக்கப்புறம் பச்சை மிளகாயை நல்லா ஃப்ரை பண்ணினதுக்கப்புறமா நான் கட் பண்ணி வச்சுருந்த பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அந்த பெரிய வெங்காயத்தையும் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் ஆட் பண்ணி நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. சிம்மில் வச்சுக்கோங்க. இது கூடயே கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை உங்களுக்கு தேவைப்படுற அளவு நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ இதை நல்லா ஒரு ஃப்ரை பண்ணிவிட்டு டைம் லைட்டாக கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கோங்க. ஏன்னா சால்ட்டு போட்டு ஃப்ரை பண்ணும்போது வெங்காயம் சீக்கிரமாக வெந்துடும் இல்லையா? ஸோ அதையும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணுன்னா இது கூடயே நம்ம அரைச்சி வச்சுக்கிற தக்காளி விழுது ஆட் பண்ண போகிறோம். ஸோ நான் ஆல்ரெடி வந்து மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ண தக்காளி விழுது. அதுக்கு முன்னாடி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஆட் பண்ணிவிட்டு அது பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறமா அது கூட தக்காளியை கிரைண்ட் பண்ணதை ஆட் பண்ணிக்கிறேன் நான். லைட்டாக மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தக்காளியை அரைக்கணும். இல்லை அப்படின்னா தக்காளி முழுசாக அரைப்படாது. ஸோ அது நல்லா கொதி வரட்டும். அதாவது தண்ணி ஆட் பண்ணாமல் நல்லா கொதித்து கொஞ்சம் ட்ரை ஆகி இந்த பதம் வரும்போது இது கூட சில மசாலா பொருட்களை ஆட் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ அது என்னென்னு நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு மல்லித்தூள், மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா, சோம்பு பொடி கொஞ்சம், சீரகம் இருந்தால் சீரகப்பொடி கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஸோ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி இதையும் நல்லா இந்த நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். அந்த கடாயில் வச்சு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா ஆக்சுவலி இந்த மாதிரி ஃப்ரை பண்ணும்போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அடி பிடிக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதுக்கு லைட்டாக கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கணும். நான் இது கூட கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா அப்போ தான் அந்த மசாலா ஐட்டமெல்லாம் சட்டியில் அடி பிடிக்காமல் இருக்கும். நல்லா மசாலா ஃபுல்லாக பிளெண்ட் ஆகிற வரைக்கும் விட்டுட்டு கொஞ்சம் அப்படியே அந்த எண்ணெய் கூட பிரிஞ்சு வரணும்.
இது கூட மஷ்ரூம் நல்லா கழுவி வச்சு மஷ்ரூம் கட் பண்ணி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் மஷ்ரூமை. அதை வந்து ஆட் பண்ணிவிட்டு அந்த மசாலா ஃபுல்லாக அந்த மஷ்ரூமில் படுற மாதிரி நல்லா வதக்கிக்கணும். இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி விடக்கூடாது. ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மூடி போட்டு கொஞ்சம் நேரம் அதை வேக வைக்கணும் மஷ்ரூமை. ஏன்னா மஷ்ரூமில் ஆல்ரெடி தண்ணி இருக்கும், அது நல்லா தண்ணி வந்து உங்களுக்கு பிரிஞ்சு வரும். பாருங்கள், நான் தண்ணியே ஆட் பண்ணல. ஆனால் பார்த்திங்கன்னா அந்த மஷ்ரூமில் இருக்கிற தண்ணி நிறையா இருக்கும். இது இந்த டைமில் உங்களுக்கு வேணும்னா சால்ட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட்டு ஆட் பண்ணிவிட்டு இதுக்கப்புறமா நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த மாதிரி ரொம்ப செமி கிரேவியாக வேணுமா, இல்லை நல்லா ட்ரையாக வேணுமா, இல்லை அப்படின்னா நல்லா குழம்பு பதத்துக்கு வேணுமா அப்படிங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. மஷ்ரூம் நல்லா வெந்துடும் சீக்கிரமாகவே. அதுக்கப்புறம் அந்த தண்ணி அப்படியே கொஞ்சம் சுண்டட்டும். நான் வந்து இது வந்து கிரேவி டைப்பில் வேணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் அந்த பதம் வர வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிரேவி டைப் நல்லா வந்துருச்சு. இது கூட லைட்டாக கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு எடுத்து ஹாட் பாக்ஸில் மாற்றி வச்சாச்சு. இன்றைக்கி சண்டே லஞ்சுக்கு எங்கள் வீட்டில் மஷ்ரூம் கிரேவி, இது கூட ஒரு ஆம்லெட் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆம்லெட் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா சண்டே ஸ்பெஷல் நார்மலாக நான்வெஜ் இருக்கும். ஸோ இன்றைக்கி ஏன்னா நாளைக்கு பக்ரீத், அதனால வந்து இன்றைக்கி வெறும் வெஜிடேரியன் அப்படின்னு முடிவு எடுத்தாச்சு. ஸோ நாளைக்கு வெளியில் போய் நல்லா சாப்பிடணுமே அப்படிங்கிறங்காட்டி இன்றைக்கி வீட்டில் வந்து வெறும் வெஜ்ஜு செய்யலான்னு சொல்லி டிசைட் பண்ணோம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஆம்லெட்டு, ஆம்லெட் மேலே லைட்டாக பெப்பர் போட்டிருக்கேன் நான். அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு லஞ்ச் எடுத்து வச்சாச்சு. ஓகே, வாங்க சாப்பிடலாம். Thank you.